ஹalleluya, ஹalleluya. ஆபத்துகள் வந்தாலும் சரி, அவர் நம்ம கூட அனுகூலமான துணையாய் வருவார். ஹalleluya. யோசபாத் ராஜா என்கிற ராஜாவுக்கு விரோதமாக மூன்று விதமான படைகள் வந்தது. அந்த படைகளுக்கு எதிராக வந்தாலும் சரி, யோசபாத் ராஜா துதி செய்கிற ஜனங்களை என்ன செய்தார்? முன்பாக நிறுத்தி வைத்து பாடி துதிக்கதான் வைத்தார். நடந்தது என்ன? அந்த எதிராய் வந்த மூன்று விதமான படைகளுக்குள்ளாகவே அவர்களுக்குள்ளாகவே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். ஹalleluya. ஆண்டவரை துதிக்கிற ஜனங்களுக்கு யார் யாரெல்லாம் எழும்பி வந்தாலும் சரி, அவைகள் எல்லாமே விலகியோடு. ஆமென். தானாகவே அழிந்து போகும். ஆமென். ஆகவே நம்ம ஆண்டவரை துதிப்பதை நாம நிறுத்தாமல் துதித்துக் கொண்டே இருக்கின்ற போது எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் சரி, அவர் நமக்கு அனுகூலமான துணையாய் கேடகமாய் வருவார். ஹalleluya. நமக்கு தான் ஜெயம் உண்டு. ஹalleluya. நமக்கு தான் நன்மைகள் உண்டு. பிரியமான தேவஜனம், அந்த ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கின்ற போது, போற்றுகின்ற போது, துதிக்க துதிக்க விடுதலை, துதிக்க துதிக்க ஜெயம். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக.
ரெண்டு ராஜாக்கள் புத்தகத்துல 18ஆம் அதிகாரம் நீங்க 5ஆம் வாக்கியத்தை வாசிங்க.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு முன்னும் பின்னும் அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை.
அவனை போல் ஒருவரும் இருந்ததில்லை. அதுதான் முக்கியமான சாட்சியோட சாராம்சம். அவனை போல் ஒருத்தரும் இருந்ததில்லை. இப்ப பாருங்க, ஒவ்வொரு நீங்க நினைச்சு பாருங்க, என்னை போல் ஒருவரும் இருந்ததில்லை. பலரும் சாட்சி கொடுக்கணும். என்னை போல் ஒருவரும் இருந்ததில்லை. அல்லேலூயா. அப்ப நான் கூட சொல்லலாம், நினைச்சு பார்ப்பேன், ஆண்டவரே பரலோகம் என்ன வந்து சாட்சி சொல்லுமா, இவனை போல ஒருத்தரும் இருந்ததில்லை. நான் இருப்பேன், நான் ஒரு பெரிய ரவுடி சீட்டில் இருந்தவன், நான் ஏற்கனவே போலீஸ் வரணும் எல்லாரும் அடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறவன், அப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ளவன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்ன நீங்க எதுக்கு பிடிச்சீங்க அப்படின்னால இதுக்குதான் பிடிச்சிருக்காரு. அவனை போல ஒருவனும் இருந்ததில்லை. அப்ப எசேக்கியாவை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். இந்த எசேக்கியாவை போல ஒருத்தர் என்ன செய்யல, என்னன்னு சொல்லி சாட்சி கொடுக்கிறாரு. எவ்வாறு அந்த சாட்சியை கொடுத்தார் அப்படின்னா, அப்படி பின்னணியில வித்தியாசமான ஒரு பின்னணியில் வருது. அல்லேலூயா. அப்ப நீங்க இதே அதிகாரத்தில் 18ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் வாசித்து பார்க்கும்போது அதை எவ்வாறு சொல்றாரு பாருங்க. 18ஆம் அதிகாரம் 4ஆம் வாக்கியம்.
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக
பாருங்க, அந்த மேடைகளை என்ன செஞ்சுட்டா அகற்றிட்டான். அதான் விக்கிரகத்தை வைக்கக்கூடிய மேடைகளை அகற்றிட்டான். இன்னைக்கு நீ நான் விக்கிரகத்தை வைக்கக்கூடிய மேடையை வச்சிருக்கிறோமா இல்லை என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நம்மளுடைய கடமை. ஒருவேளை சிலையை கொண்டு வச்சாதான் என்ன இல்லை, என்னது விக்கிரகம் சொல்லி என்ன சொல்ல சொல்லவே முடியாது. இங்க வேதம் கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வச்சாதான் அது எதா மாறிடும்.
கர்த்தரை வைக்கக்கூடிய இடத்துல என்ன பொருள் கொண்டு வச்சாலும் அது ஏதோ மாறிடும், விக்கிரகமா என்ன செய்யும்? மாறிடும். ஏன்னா வேதம் கற்றுக் கொடுக்கிறது, என் துதியை விக்கிரகங்களுக்கு நான் என்ன செய்யேன் உடனே சொல்லி சொல்றார். ஒருவேளை இன்னைக்கு உபவாச நாளா இருக்கலாம், அல்லது வெள்ளிக்கிழமை உபவாச நாளா இருக்கலாம். இந்த உபவாச நாளில் கர்த்தருக்கு கொடுக்கக்கூடிய அந்த காரியத்தை விட்டுட்டு நீ உலக பிரகாரமே, ஒருவேளை உனக்கு பிள்ளையா இருக்கலாம், அல்லது பேரனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஓடி வந்தவங்க ஐயா வான்னு சொல்லி கட்டிப்பிடிச்சு முத்தமிட்டா அதுதான் உனக்கு விக்கிரகம். அது கேட்கறது கஷ்டமா தான் இருக்கும். பிள்ளை ஓடி இருந்தா நினைச்சுவாங்க, பிள்ளை ஓடி இருந்தா நினைச்சுவாங்க. இன்னைக்கு உபவாச நாள், கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். அப்ப பாருங்க, இந்த நாளில் விலக்கக்கூடிய காரியங்கள் நிறைய காரியங்கள் இருக்குது. இந்த காரியத்தை நீங்க விளக்குனா தான் அடுத்தபடிக்கு இந்த கர்த்தர் நமக்கு சாட்சி என்ன செய்ய முடியும், பகர முடியும். ஒருவேளை பிள்ளை ஓடி வந்து பிள்ளை எடுக்காம இருக்க முடியாது, அது ஒரு பக்கம். ஆனால் கர்த்தருக்குரிய இந்த நாளில் நீங்கள் அந்த பிள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அதுவே விக்கிரகமா என்ன செஞ்சிடும்? மர்மம் வராதா? பேச மாட்டீங்களா? பேச மாட்டீங்க, பேசக்கூடாது அப்படின்னு வச்சுட்டீங்களா? ஏன்னா வேதம் வர கற்றுக் கொடுக்குது. ஏனென்றால் கர்த்தருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்திலேயே அந்த கர்த்தரை வைக்கக்கூடிய இடத்துல வேற எதையும் எக்காரணம் கொண்டு என்ன செய்ய முடியாது, வைத்து அவர் அனுமதிக்கவே மாட்டார்கள். அது யாரா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் எவரா இருந்தாலும் சரி, அனுமதிக்கவே மாட்டார்.